வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்றைக்கி வந்து ஜனவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வெள்ளிக்கிழமை, வாரத்தின் கடைசி நாள், ஐ மீன் மார்க்கெட்டுக்கு. ஸோ இன்றைக்கும் வந்து நேற்று தொடர்ந்து கடந்த சில தினங்களை தொடர்ந்து இன்றைக்கும் மார்க்கெட்டு டவுனு. இன்னும் நிஃப்டி வந்து zero point seven five percent down Nifty fifty. Then small cap again another one point six eight percent. நேற்று அது கிட்டத்தட்ட அதே level one point six eight percent down. Mid cap zero point eight six eight seven percent down. Market is going to close in a few minutes. So இந்த டவுன் தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. மெயின் ரீசன் நம்ம நேற்று பார்த்த மாதிரி மெயினாக வந்து அமெரிக்காவுடைய அந்த five hundred percent tariff imposition தான். ஐ மீன் அந்த பில்லு பில்லு மூவ் ஆகி ப்ரொப்போஸ் ஆகிருக்கு. கவ பிரசிடெண்ட் ஒத்துக்கிட்டு இருக்காரு. நீ உள்ளே போய் அப்ரூவல் ஆச்சுன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு பயம் பயம்தான் மக்களிடையே ஜென்ரலாக. ஏன்னா அப்படி வந்துச்சுன்னா that will be, ஏன்னா இந்தியா வந்து கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் ஆகுது. ஸோ அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் அளவுக்கு வந்து இந்தியாவில் வந்து ஒரு பெரிய இஷ்யூ உண்டாகும். ப்ளஸ் இதில் சாஃப்ட்வேர் இன்க்ளூடடா எக்ஸ்க்ளூடடா அதுவும் தெரியாது. All those questions are there you know ஜென்ரலாக. ஸோ அது அதனால தான் அந்த பயம் ம மக்களிடையே உள்ளது. பட் இன்னொரு குட் நியூஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஜனவரி நைன்த்து, அதாவது இன்னைக்கு நமக்கு இரவு, அங்கே அமெரிக்காவில் பகலாக இருக்கையில் சுப்ரீம் கோர்ட் வெர்டிக்ட் ஒன்று வருது. அதாவது ட்ரம்ப் இம்போஸ் பண்ண, ஏற்கனவே இம்போஸ் பண்ண டேரிஃப், இந்தியா மேலாம் ஐம்பது பர்சன்ட் இம்போஸ் பண்ணியிருக்காரு இல்லையா, அந்த டேரிஃப் வந்து கரெக்டாக தவறா அப்படிங்கிற வெர்டிக்ட். ஸோ ஒருவேளை சுப்ரீம் கோர்ட் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணுச்சு, அது தவறு, பிரசிடென்ஷியல் பவரில் இல்லை அப்படின்னு ஸ்ட்ரைக் அவுட் பண்ணுச்சுன்னா ஃபேவரபுள், இந்தியாவுக்கு ஃபேவரபுளாக இருக்கும், மார்க்கெட்லாம் நல்லா ரேலி ஆகலாம். ஒருவேளை அதை ஆமோதித்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துச்சுன்னா எகைன் you know markets இங்கே பெயின்ஃபுல்லாக இருக்கத்தான் செய்யும். ஸோ இது வந்து இன்னும் இன்னும் கொஞ்சம் இன்னும் சில தினங்களுக்கு நம்ம ப்ராப்ளி மண்டே இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும். பொங்கலுக்கு முன்னால், பொங்கல் வியாழக்கிழமை. ஸோ இன்னும் கொஞ்சம் நமக்கு கிளாரிட்டி கிடைக்கும். Let us see. But ஜென்ரலாக India is a huge economy. So அதனால் ஒரு சில பாலிசி, ஃபாரின் பாலிசிஸை வச்சு இந்தியா வந்து ஒரே ஒன்றும் வெகுவாரியாக பாதிக்கப்படாது. அது அதுலேருந்து நம்ம எழுந்து வந்துட முடியும். So retail investors, you know let let them continue to stay let us continue to stay invested. Ultimately, you know, probably America is not the only country in the world. Of course, they have significant presence, you know, and at the same time இப்போ இங்கே அமெரிக்கன் கம்பெனிஸ் நிறையவே இங்கே வந்து இந்தியாவில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்போ வந்து இந்தியன் கவர்மெண்ட் எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணும் அந்த பிஸ்னஸஸ் மேலே, அந்த you know all those things needs to be thought about. இது வந்து எல்லாருக்கும் தான் பிரச்சனையாக அமையும் ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துச்சுன்னா. So let us hope and see. In the mean time U S Supreme Court verdict வரட்டும். அது பாசிட்டிவாக வந்துச்சுன்னா இந்தியன் மார்க்கெட்ஸுக்கு ஒரு குட் நியூஸாக இருக்கும். நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.